மீன ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி குரு பகவான் ஆகப்பட்டவர் உங்களுடைய 4ஆம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த 4ஆம் இடம்ன்றது உங்களுக்கு நிறைய ஒரு பார்ட்ல, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்ல நிறைய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தான் சனிக்கெல்லாம் நான் ஏற்கனவே என்னுடைய பதிவை பாத்தீங்கன்னா தெரியும்.
ஏழரை
மீனராசி என்பவர்கள் ஏழரை சனிக்கெல்லாம் பயப்படவே மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் கிட்ட நேர்மையும் எளிமையும் மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல உங்களுடைய விரயஸ்தானத்தை அந்த குரு பகவான் பாக்குறதுனால சுப செலவுகள் விரயங்களா மாறுவதற்குண்டான ஒரு நேரம்.
இந்த தாயின்
பாசம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், ஆனா அதை வெளிக்காட்ட தெரியாதவர்களும் இந்த மீனராசி என்பர்கள் தான். இப்போ நீங்க சேர்றீங்களோ இல்லையோ, அந்த குரு பகவான் என்ற கிரகம் உங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான முழு முயற்சியிலையும் இறங்கி இருக்கிறது. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு குரு பெயர்ச்சி 2025ல இந்த மே மாதம் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு உபஜயஸ்தானம், அதாவது நிறைய வலிமைகளை கொண்ட ஸ்தானம் தான் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த மிதுன ராசி காலபுருஷனுக்கு. இந்த மிதுன ராசியில் பெயர்ச்சியாகக்கூடிய அந்த குரு பகவான் 2026 ஜூன் மாதம் வரை அந்த இடத்துல இருக்கிறார். இந்த வலிமை மிக்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுப கிரகத்தின் அடையாளமாகத்தான் இந்த வருடம், இந்த ஒரு வருடம் பாத்தீங்கன்னா மிக வலிமையாக எல்லா நாடுகளிலும் அவர்களுடைய அந்த மன்னர்களாகப்பட்ட அந்த அரசாட்சின்றது மிக வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் அந்த அரசாங்கம்ன்றது மிக பெரிய அளவிற்கு ஒரு வலிமை மிக்க ஒரு அரசாங்கமாக அமையறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் தன்னுடைய கோச்சார மாற்றத்தினால என்ன பலன்களை அனுபவிக்க போறாங்க அப்படின்றதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. மீன ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி குரு பகவான் ஆகப்பட்டவர் உங்களுடைய 4ஆம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த 4ஆம் இடம்ன்றது உங்களுக்கு நிறைய ஒரு பார்ட்ல, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்ல நிறைய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தான் இருக்க போகுது. இந்த ஒரு வருடம் முழுவதுமாக மீன ராசி என்பர்கள் சேவிங்ஸை பத்தி மட்டுமே யோசிக்கக்கூடிய ஒரு தருணம். எனக்கு எந்த விதமான ஒரு இதுவும் வேண்டாம், வளர்ச்சி எல்லாம் எதுவும் வேண்டாம், என் கையில காசு இருக்கணும், நான் காசு சேமிச்சு நிறைய ஒரு வருடங்கள் ஆச்சு, என் கையில காசு இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு பணம் காசை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு டைமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பாத்தீங்கன்னா புதுசா வீடு கட்டி அதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வைப்பீங்க. அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பணத்தை வைத்து இந்த காலகட்டம் இந்த மீன ராசி என்பர்கள் வீடு வாடகைக்கு கட்டி அதன் மூலமாக ஒரு இன்கம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு டைம். ஒரு வீடு கட்டுனா அந்த வீட்டுல இருந்து நம்மளுக்கு ஒரு வாடகையாவது வரும் அப்படின்ற மாதிரியான சில யோசனைகளை முன்வைத்து அதற்குண்டான வேலைகளை எல்லாம் ஒரு முயற்சி செய்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய மீனராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில நீங்க கையில எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா நிறைய அனுபவங்கள் இருக்கு, நீங்க வெளியிடத்துல வேலை செய்யறீங்க, இதை ஏன் நம்ம பண்ணக்கூடாதா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த மீன ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல இந்த மாதிரியான தொழிலை கையெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இந்த ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல இந்த மீன ராசி என்பர்கள் உங்களுடைய குடும்பத்துல இருந்த பிரிவுகள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணம். டிவோர்ஸா வேணும் வாங்கிக்கோ, டிவோர்ஸ் விவாகரத்து வேணும்னா வாங்கிக்கோ, அங்க வளவளா கொலகொலான்னு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்புகளுமே கிடையாது. என்னைய பிரியணும்னு நினைச்சிட்டியா, இந்த இடத்துல நீ நிக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த உறவை உடனே கட் பண்ணக்கூடிய ஒரு டைமா தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. குடும்பம் சம்பந்தமான நிறைய ஒரு வளர்ச்சி பாதைகளை அமைக்கக்கூடிய ஒரு தருணம். இரண்டாவது திருமணம், அடுத்து பாத்தீங்கன்னா மறுமணம், இந்த மாதிரியான ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணம். சும்மா நம்ம இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது, சில வேலைகளை அப்பப்போ முடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒரு கண்ணும் கருத்துமாக இருந்து சில விஷயங்களை நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா எந்த இடத்துலயும் பெற்றோர்கள் சம்மதம் நீங்க ரொம்ப ஈஸியா பெற முடியவே முடியாது. அதே சமயத்துல வீட்டுல இருந்து வெளியில போனாலும் உங்களுக்கு சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைம். இந்த காலகட்டத்துல நீங்க பெரிய அளவுக்கு அதுக்கெல்லாம் முயற்சிகள் பண்ணாதீங்க மீனராசி என்பர்கள். நீங்க ரொம்ப வருஷமா அந்த காதல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நான் லவ் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு மேரேஜ் பண்ணிக்கணும், டைம் வந்தாச்சு, நான் லைஃப்ல செட்டில் ஆயாச்சு, எனக்கு மேரேஜ் பண்ணிக்கணும், ஆனா என்னுடைய பெற்றோர்கள் சம்மதத்தோட பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு அதுக்கு உண்டான ஒரு அப்ரோச்சை நீங்க பண்ணலாம். இந்த வருடம் விட்டுருங்க, 2025 விட்டுட்டு அதுக்கு அடுத்த வருடம் 2026ல அதுக்குண்டான ஒரு முயற்சிகளை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அதுல சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய விரயஸ்தானத்தை அந்த குரு பகவான் பாக்குறதுனால சுப செலவுகள் விரயங்களா மாறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதான் சொன்னேன் இல்லையா, இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், வீடு கட்டக்கூடிய பிளான் நிறைய பேருக்கு இருக்கும்.
வீடு கட்டி அதன் மூலமாக வாடகை வருமானம்ன்ற ஒரு சம்பாதிக்கிறதுக்கு பெருமுயற்சி எடுக்கக்கூடிய ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா புதிதாக தொழில் தொடங்குறேன்னு சொல்லிட்டு அதுல ஒரு நிறைய பணத்தை போடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். சேமிப்புன்ற விஷயத்துல நிறைய சின்ன சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் சீட்டு போடுறது, அடுத்து பாத்தீங்கன்னா நகைகள் வாங்குறது, அந்த நகைகள் மூலமாக சின்னதா வேற ஏதாவது டெவலப்மெண்ட் பண்றது, இந்த மாதிரிலாக குட்டி குட்டியான ஒரு டெவலப்மெண்ட் எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே இருக்க போகுது. ஏழரை சனி ஒரு பக்கம் இருக்கு. அந்த ஏழரை சனிக்கெல்லாம் நான் ஏற்கனவே என்னுடைய பதிவை பாத்தீங்கன்னா தெரியும். மீனராசி என்பவர்கள் ஏழரை சனிக்கெல்லாம் பயப்படவே மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் கிட்ட நேர்மையும் எளிமையும் மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு டைம் தான். இவர்கள் கிட்ட அந்த சனி பகவானால எதுவுமே செய்ய முடியாது. ஏற்கனவே நானே ஒண்ணும் இல்லாம இருக்கிறேன், சனி பகவானா பார்த்து எனக்கு ஏதாவது கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பேசக்கூடியவர்கள் இந்த மீன ராசி என்பவர்கள். அதனால கருணை கொண்டு அந்த சனி பகவானும் குரு பகவானும் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு வருடத்துல மிக அளப்பரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். குழந்தை இல்லை அப்படின்னு பாக்கியமே, குழந்தை பாக்கியமே எனக்கு வரமாட்டேங்குது மேடம், நானும் எவ்வளவோ முயற்சி செஞ்சுட்டேன், எனக்கு அந்த ஒரு அமைப்பு இல்லை, நான் என்ன பண்ணணும் இதுக்கு அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இந்த 4ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுங்க. எந்த இடத்துல இருந்தா ட்ரீட்மெண்ட் எடுத்தா சரியாகும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய அம்மா அப்பா வீடு, அதாவது தாயினுடைய வீட்டுல இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உங்களுக்கு மிக அருமையாக இருக்கும். இதனால் வரைக்கும் உங்களுடைய புகுந்த வீட்டுல இருந்து, மாமியார் வீட்டுல இருந்து, அடுத்து உங்களுடைய கணவரோட இருந்து சில வேலைகளை நீங்க செய்யும் போது அதுல ஒரு ப்ரெஷர், ஒரு தேவையில்லாத சங்கடங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு, இதெல்லாம் இருந்திருக்கும். இதனால இந்த ஒரு வருடத்துல பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தாயினுடைய வீட்டுல இருந்து நீங்க ட்ரீட்மெண்ட் எடுங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சூப்பரா அமையறதுக்கு உண்டான ஒரு டைமா இருக்கும். அடுத்து இந்த மீனராசி என்பர்கள் உங்களுடைய தாயினுடைய வளர்ச்சியில, அதாவது அம்மாக்காக நிறைய விஷயங்களை செய்வீங்க. நான் பிறந்து எனக்கு எங்க அம்மா நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருக்குறாங்க, நல்லா படிக்க வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனா அம்மாக்காக நான் இன்னும் இது நாள் வரைக்கும் எதுவுமே பண்ணல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் உங்களுடைய அம்மாவினுடைய அரவணைப்பை பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். மீனராசி அன்பர்கள், அம்மானா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அந்த அம்மாக்காக தன்கிட்ட இருக்கக்கூடிய உறவை கூட பிரிக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க. அந்த அளவுக்கு தாயின் பாசம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். ஆனா அதை வெளிக்காட்ட தெரியாதவர்களும் இந்த மீனராசி என்பர்கள் தான்.
இப்போ நீங்க சேர்றீங்களோ இல்லையோ, அந்த குரு பகவான் என்ற கிரகம் உங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான முழு முயற்சியிலையும் இறங்கி இருக்குது. அதனால தன் தாயினுடைய வளர்ச்சியில, அடுத்து அம்மாக்கு ஏதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் நல்ல உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். இந்த நேரத்துல யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. எனக்கு அம்மாவினுடைய அக்கறை தான் முக்கியம் அப்படின்ற மாதிரியாக அம்மாவினுடைய சில விஷயங்களை கேர் எடுத்துக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண முயற்சிகள் நல்ல ஒரு இருந்த தடைகள் எல்லாமே விலகியாச்சு. ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்த அந்த கேது பகவான் விலகிறதுனால அந்த 10ஆம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்க்கிறாரு. உங்களுடைய 8ஆம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்க்கறதுனால திருமண தடைகள் விலகி ஒரு நல்ல திருமண உறவு ஏற்படுறதுக்கு, ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு குடும்ப உறவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான முழு அமைப்புகளும் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கு. மீனராசி என்பர்கள் பொதுவா இந்த காலகட்டத்துல நீங்க யாரையும் நம்பி பணத்தை கொடுக்காதீங்க. ஏதோ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா உங்களுடைய சொந்த முயற்சியில இன்வெஸ்ட் பண்ணுங்க. யாராவது சொல்றாங்க, உறவினர்களோ நண்பர்களோ சொல்றாங்க, நீ இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணு, உனக்கு உண்டான ரிட்டர்ன்ஸ் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா தயவு செய்து போடாதீங்க. போட்டீங்கன்னா கண்டிப்பா ஏமாற்றப்படுவீங்க. உங்களுடைய பணம் சூப்பரா போய் லாக் ஆயிடும். அதனால அந்த அளவுக்கு எந்த முயற்சிகளும் செய்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. உங்களுடைய சொந்த இடத்துல சொந்தமாக ஏதாவது முயற்சி செய்து பண்றீங்கன்னா தாராளமா பண்ணுங்க மீனராசி என்பர்கள். இந்த மீனராசி பெண்கள் இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கு. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலேயே நிறைய சந்தேகங்கள் இருக்கு. நமக்கு இந்த வாழ்க்கை செட் ஆகுமா, செட் ஆகாது. ஏன்னா திருமணமாகி ஒரு வருடம் கூட ஆகல உங்களுக்கு. அதுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா தாம்பத்திய உறவுல நிறைய பிரச்சனைகள், உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள், இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழணுமா அப்படின்ற மாதிரியாக மீனராசி பெண்கள், புதிதாக திருமணமான பெண்களுக்கு நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாமே இந்த வருடம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் எல்லாமே குறையக்கூடிய ஒரு டைம். கடந்த காலத்துல எல்லாம் ப்ரெஷர் அதிகமா இருந்தது, ஒரு மென்டல் டென்ஷன் அதிகமாக இருந்தது. இந்த மே மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா அந்த வேலையில இருக்கக்கூடிய பளு, அதாவது ஒர்க்லோடுன்றது குறைஞ்சிடும். வெளிநாட்டு முயற்சிகள் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமா எடுங்க பெண்கள். ஏன்னா உங்களை வச்சு உங்களுடைய குடும்பத்தார்கள் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் சொந்தமாக சொத்துக்கள் வாங்குறதுக்கு, சொந்தமாக நகை ஆபரணங்கள் வாங்குவதற்கு உண்டான முழு ஒரு வாய்ப்புகளும் இருக்கு. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.